ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வைரலாக மூன்று டாபிக் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா Rithanya அவர்களுடைய டாபிக் பற்றி நம்ம பேசி தான் ஆக வேண்டும். ஏன்னா ரிதன்யாவுடைய அப்பா வந்து இன்னைக்கு ஐஜி ஆஃபீஸில் ஒரு பரபரப்பு புகார் வந்து கொடுத்துருக்காரு. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பற்றி, ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிதன்யாவுடைய அப்பா அம்மாவை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்பெல்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நிறைய பெண்கள் வந்து சமூக ஒரு விஷயத்துக்கு வந்து குரல் கொடுக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிதன்யாவுடைய அப்பா அம்மாவும் ஏன் இன்னும் கைது பண்ணாமல் வச்சிருக்கீங்க, அவங்களும் தான் ஈக்குவலி ரெஸ்பான்சிபிள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து பிரேத பரிசோதனை என்ன ஆச்சு அப்படின்ற அந்த டீட்டெயிலு இன்னும் வந்து வெளிவரல அப்படிங்கிறதை நினைக்கும் பொழுது என்னடா இது, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ரெண்டாவது டாபிக். மூன்றாவது டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Rithanya அவர்கள் காரில் இருந்த ஒரு நபர் அப்படிங்கிறதை பற்றி ஒரு விஷயம் வந்து வெளிவந்திருக்கு. அதாவது காப்பியில் வந்து விஷம் கலந்துருக்காங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம், ப்ளஸ் அவங்க வீட்டிலேயே வந்து யாராவது Rithanya அவர்களுக்கு ஏதாவது வந்து பண்ணியிருக்காங்களா அப்படின்ற கோணத்துலேயும் வந்து மக்கள் வந்து ஒரு சில பேட்டர்ன்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரிதன்யாவுடைய அப்பா அவர்கள் இன்றைக்கி ஐஜி காவல்துறை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த கேஸ் அப்படியே இருக்குது, அடுத்தடுத்த லெவல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆக மாட்டேங்குது, ஏன் பண்ண மாட்டீங்க, ஏன் வந்து என் பொண்ணுனா உங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவ்வளோ தான் இதை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை காசு வாங்கிட்டு ஏதாவது பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா ஜாமீன் வந்து மூன்று பேருக்கு கேட்டிருந்தாங்க, அது வந்து வழங்கப்படவே இல்லை, தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ஒருத்தவங்களை வந்து வெளியே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது யார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், ரிதன்யாவுடைய மாமியாருக்கு. ஏன்னா அவங்களுடைய உடல்நிலையை வந்து காரணமாக வைத்து அந்த பொம்பளையை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கடுத்து அவங்க அப்பா திருப்பி போய் கேஸ் போட்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது ரிலீஸ் பண்ணதை, திருப்பி வந்து கேஸ் வந்து ஃபைனல் பண்ணி இந்த மாதிரி சொன்ன உடனே தான் அவங்க மாமியார் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டு, அப்போது இவங்க எதுவுமே வந்து தப்பு பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஒரு மூலையில் காசு கொடுத்து ரெடி பண்ணுற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது ரித்யானோட அவங்களுடைய கணவருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அவங்க ஏதாவது காசு கொடுத்து கரெக்ட் பண்ணி இந்த கேஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்ற அந்த கேள்வி வந்து பண்ணுறாரு. ப்ளஸ் இப்போ விசாரிச்சுட்டு இருக்கிற அந்த ஆஃபீஸரை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்ற மாதிரி ரிதன்யாவுடைய அப்பா வந்து அவருடைய கோரிக்கையில் இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகே, ஏன்னா இந்த ரெண்டும் தான் சிபிசிஐடிக்கும் வழக்கு இன்னும் மாறலை அப்படிங்கிறப்ப விசாரணை ஆஃபீஸர் ரொம்ப ஸ்லோவாக இருக்கார். ஸோ தயவு செஞ்சு அதை மாற்றி விடுங்க, அவரை வந்து எப்படியாச்சும் இந்த கேஸ் வந்து ஃபாஸ்ட் எடுக்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இரண்டு வழக்கு பதிவு தான் வந்து பண்ணியிருக்காங்க. மெயினாக செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் மற்றும் உமன் ஹராஸ்மெண்ட், இந்த ரெண்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணவே இல்லை. அதை தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அடுத்த ஒரு கேள்வி அவங்க வந்து வக்கீல் வந்து கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து யோசித்து பார்க்கும் பொழுது உண்மைதான், கண்டிப்பாக வந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகேங்களா? ஸோ நான் யோசிக்கும் பொழுதும் அதுதான் எனக்கும் வந்து ஃபீல் ஆச்சு. ஏன்னா இது வந்து இன்னும் அப்படியே இருக்குது, இந்த கேஸ் வந்து ஃபைல் மூவ் ஆக மாட்டேங்குது. அவங்க அப்பா வந்து திருப்பியும் போய் இதை வந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது நமக்கும் வந்து அவங்க அப்பாவை நினச்சா ரொம்ப வேதனையாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ Rithanya அப்படின்றவங்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பிரேத பரிசோதனையில் என்ன வந்திருக்கு எங்ககிட்ட காமிக்கவே மாட்றாங்க. எப்போ கேட்டாலும் வந்து அது கொஞ்சம் டைம் ஆகுங்க, அது வந்து கொஞ்சம் ரிஸ்கான ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி. ஏங்க இறந்து உடனே ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இந்த இடத்துல வந்து காயம் ஏற்பட்டிருக்கு, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஷம் குடிச்சிருந்தாங்கன்னா அதை பற்றின ரிப்போர்ட்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக வந்துடுது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் இன்னமும் வந்து வரமாட்டேங்குது அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எனக்கும் வந்து ரொம்ப ஒரு பீதியை தான் கிளப்புது. ஆக்சுவலாக இந்த காசை கொடுத்து எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி காசு கொடுத்தா நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து தப்பிச்சுக்கிறாங்க. ப்ளஸ் அந்த ரிப்போர்ட்டையும் வந்து ஹோல்டு பண்ணி Rithanya பற்றி பேசாமல் அப்படியே வந்து விட்டோம் அப்படின்னா நாளைக்கு எவன் பேசுவேன், ஆமாம் அந்த பொண்ணு ஒருத்தர் இருந்தாப்பா செத்துட்டாப்பா அப்படின்ற மாதிரி அடுத்து போயிடுவான். இப்போ எப்படி ஏர் இந்தியாவை மறந்து போயிட்டாங்க பாருங்க. அதை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு, நான் நாளைக்கு அதை பேசுகிறேன். இருந்தாலும் அதை மறக்கிறாங்க மக்கள் அப்படிங்கிறதை பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. ஏன்னா பிரேத பரிசோதனையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். நம்ம ஏதாவது வந்து ஒரு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோங்கிற மாதிரி நம்ம ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி பேசியாச்சு. ஆனால் நம்ம இதுதான் காரணம் அப்படின்றத வந்து இதில் ஊர்ஜிதமாக சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ரித்தன்யாவுடைய அப்பாவும் அம்மாவும் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து ரித்தன்யாவுடைய மாமியார் காரணம்ன்றாங்க, இன்னொரு பக்கம் ரித்தன்யாவுடைய கணவர் காரணம்ன்றாங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவித்துட்டு இருக்கும் பொழுது நம்ம வந்து இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த ஒரு பேட்டர்னில் தான் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்ற மாதிரி. நமக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இது வரைக்கும் நம்ம விசாரித்த வரைக்குமே Rithanya அவர்களுடைய க்ளோஸ் ஃபேமிலிலையும் வந்து அவங்க வந்து செஞ்சுருக்கலாம் இந்த மாதிரி ஒரு காரியத்தை அப்படின்ற மாதிரியும் வந்து தகவல்கள் வந்து வெளியே வருது. ப்ளஸ் ரிதன்யாவுடைய அவங்க குடும்பத்தினரும், அவங்க கணவர், அவங்களுடைய குடும்பத்தினர், அவங்க தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ அதனால் பிரேத பரிசோதனை எதுக்கு மறைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ரிதன்யாவுடைய அம்மா அப்பா வந்து காரணம் இல்லை, இல்லை அவங்களுடைய குடும்பம் காரணம் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பிரேத பரிசோதனை வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நாள் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஸோ அதை தான் விசாரித்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அந்த ரிப்போர்ட்டை வந்து நமக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா? ஸோ பிரேத பரிசோதனையில் ஏதோ ஒரு மர்மம் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, அடுத்து வனிதாக்கா. நம்ம வனிதாக்கா என்னடா Rithanya பற்றி பேசலையே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது, அவங்க பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க என்னங்க இறந்துட்டா பெருசாக பிஜிஎம் போட்டு பேசுறீங்க, எல்லாரும் ஆள் ஆளுக்கு உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஒரு பொண்ணு போராடினா ஏதாவது பண்ணுறீங்களா? செத்து போனாதான் உங்களுக்கு கண்டென்ட்டு, நீங்கள் அதை வச்சு பேசி வியூஸ் வாங்குறீங்க. ஏன் நீங்கள் வந்து இருக்கும்போது நீங்கள் அவங்கள பாராட்ட மாட்டீங்க, சிங்க பெண்ணுன்னு போட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்க அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனால் அது என்னமோ உண்மைதான். வனிதாக்கா பேசின வந்த ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் நீங்கள் வந்து இப்படி பேசுறீங்க? ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா எதுனாலுமே மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிட வேண்டியதானே. அதை விட்டுட்டு டக்குன்னு வந்து சொல்லாமல் பிஜிஎம்லாம் போட்டு இந்த பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் பண்ணுறாங்களே, ரிதன்யாவுடைய பேரை போட்டு அப்படியே இடி இடிக்கிற மாதிரி மழை பெய்கிற மாதிரிலாம் வந்து போட்டுட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் எதுக்கு தேவையற்றது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நமக்கும் அதுதான் வந்து ஃபீல் ஆச்சு, என்னடா அது ரொம்ப ஓவராக பில்டப் கொடுக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு வந்து ஃபீல் ஆச்சு. அதை தான் வந்து வனிதா அவர்கள் உடச்சி பேசியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் ஒரு நல்ல பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. Rithanya அவர்கள் கையில் வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் காசு இருந்திருக்கணும். அப்படி காசு வந்து கையில் இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒர்த்து தான், இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க, அவங்க வந்து சும்மா நின்று விளையாண்டுருக்கலாம், அந்த ஒரு விஷயம் தான் பேசியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் இருப்பாங்கல்ல, இந்த அரசியல் இருக்கக்கூடிய ஸ்னேகா மோகன்தாஸாக இருக்கட்டும், ரேகா நாயரா இருக்கட்டும், ரிதன்யாவுடைய அப்பா அம்மா அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேக்ட் சொல்கிறாங்க. ஏன்னா Rithanya அவ்வளோ தூரம் வந்து அந்த பொண்ணு சொல்லியும் ரிதன்யாவுடைய அப்பாவும் அம்மாவும் டெசிஷன் எடுக்கல குயிக்காக. ஸோ அவங்கள நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஒரு வக்கீல் வந்து ரொம்ப சூப்பராக ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தார். ரிதன்யாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவள் வந்து அவள் மனசை விட்டு இறந்ததுக்கு பதிலாக மவளை நின்று விளையாண்டுருக்கணும், நின்று மவனை உங்களெல்லாம் வந்து நான் முடிச்சு விட்றேன்டா, நீங்கள் என்னடா வாங்குறீங்களாடா, என்ன நீங்கள் வந்து சாவடிக்கணும் முடிவு பண்ணிட்டீங்களாடா, வரதட்சணையாடா என்ன குடும்பம் பண்ணுறீங்க, மவனை உங்களை விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் ஊதி மீடியா கொண்டு வந்து மவனை அவங்க ஃபேமிலியே வந்து நடுத்தரில் நிப்பாட்டிருக்கணும், அந்த ஒரு விஷயத்தை Rithanya செய்ய தவறி விட்டார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லுவாங்க, இருக்கிறப்ப யாருக்குமே அவங்களுடைய பிள்ளைங்களை பற்றி அருமை தெரிய மாட்டேங்குது. இருக்கிற வரைக்குமே ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அதை வந்து அப்படி விட்டுறாங்க. சரி நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, சரி நீ வந்து முடிஞ்சுக்கோ, நீ வந்து பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி. அப்புறம் செத்த பிறகு ஏன் கொன்னீங்க, ஏன் இது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி, ஏங்க உங்ககிட்ட சொல்லலையா? Rithanya அப்பா அம்மா கிட்ட நான் கேட்குறேன், உங்ககிட்ட வந்து அந்த பொண்ணு சொல்லலையா? அந்த தம்பிக்கிட்ட சொல்லியிருக்கு, அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கு, அந்த பெரியப்பா கிட்ட சொல்லியிருக்கு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கூட வந்து அலட்சியமாக எடுத்து அந்த பொண்ணை காப்பாற்றாம நீ போய் அங்கே போய் வாழுமா அப்படின்ற மாதிரி அந்த காசு காசுன்னு சொல்லி அலைஞ்சு ஒரு பொண்ணை பறி கொடுத்துட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து என் பொண்ணை இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பேசுறது நிஜமாவே நகைப்புத்தன்மையே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், Rithanya பற்றி பேசணும், டெய்லியும் பேசணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக ஒரு யாராவது ஒருத்தன் கேட்குறான், எவனோ ஒருத்தன் வந்து கத்திட்டு இருக்கான் யூடியூப்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குரல் எந்த சைடில் இருந்தாலும் வந்து வரலாம். ஸோ அட்லீஸ்ட் இவங்க எடுத்த அந்த கோரிக்கையில் விசாரணை கமிஷன் கொஞ்சம் அமைக்கணும், சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இந்த அரசாங்கம் பண்ணுதா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் காரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேர் உள்ளே இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒருவர் யார் அப்படின்றத அந்த சிசிடிவியில் பார்த்தாலே தெரிஞ்சிரும். இல்லை அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபுட்டேஜ் கிடைக்குதோ போலீஸார் வந்து சப்மிட் பண்ணாலே தெரிஞ்சிடும். ஏன் அதையும் வெளிவிட மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு வேதனை தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருக்குது. ஸோ தீர விசாரித்து Rithanya வுக்கு நல்ல ஒரு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.